ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவில் பிரசாதம் ஜீரா எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முதல்ல மிக்சி ஜாரில் 1 கப் கற்கண்டு சேர்த்துக்கலாம். இதே கப்பில் 1 கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ரெண்டையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் இதில் 1 கப் ரவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு 4 நிமிஷத்துக்கு நல்லா தொடர்ந்து வறுத்தெடுத்துக்கலாம். ரவை நல்லா வறுப்பட்டு நிறம் மாறி வரணும், அது வரைக்கும் நல்லா வறுக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா ரவை வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம 1 கப் ரவை எடுத்திருக்கோம். அதுக்கு அதே கப்பில் 2.5 கப் அளவுக்கு நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரவை வந்து நம்ம கலக்கும்போது கட்டி விழுகாமல் ஈஸியாக கலந்தெடுக்க முடியும். சட்டுன்னு ரவையும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுப்பை மீடியமாகவே வச்சுக்கோங்க. ரவை நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டிங்கன்னா ரவை நல்லா வெந்து இந்த மாதிரி பதத்துக்கு வந்துடும். இப்போ தண்ணியெல்லாம் வத்திருச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துக்கலாம். 1 கப் ரவைக்கு 2 கப் இனிப்பு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அந்த வெல்லம் கற்கண்டு நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி தண்ணியான பதத்துக்கு மாறி வரும். இப்போ இதில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மறுபடியும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி ஒரு அல்வா பதத்துக்கு மாறி வரும். இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த பேனில் ஒட்டாமல் நல்லா அல்வா பதத்துக்கு திரண்டு வருது. இந்த பதம் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இது உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆனாலுமே கெட்டியாகாமல் இதே கன்சிஸ்டன்சிலேயே இருக்கும். சூப்பராக நல்ல டேஸ்டியான ஒரு ஜீரா ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக சாமிக்கு நெய்வேத்தியமாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.